ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நினைத்த காரியம் நடப்பதற்கு, நம்ம வேண்டியது கிடைப்பதற்கு மார்கழி தீபத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மார்கழி மாதத்துல எந்த தீபத்தை ஏற்றினால் நம்ம நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும், இதை பற்றிய ஒரு தெளிவான தகவலை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்கிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மார்கழி மாதம் ஆரம்பித்தாலே இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம், இது எல்லோருக்கும் தெரியும். மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம இறை வழிபாடு செய்யும் பொழுது, தீபங்கள் ஏற்றும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். அதுல மிகவும் முக்கியமாக நினைத்த காரியம் நடப்பதற்கு மார்கழி மாதத்துல ஏற்றக்கூடிய தீபத்தை இப்பொழுது பார்க்கலாம். நம்முடைய வழிபாட்டு முறைகள் எதுவாக இருந்தாலும் அதில் மிகவும் முக்கியமானதும் முதலாவதாகவும் இருப்பது தீபம்தான். தீபத்தின் ஒளியில தெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனாலதான் ஒவ்வொரு வழிபாட்டையும் நம்ம தீபம் ஏற்றி அதன் ஒளியில துவங்குறோம். அப்படியான ஒரு தீப வழிபாட்டு முறை மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ளாகவாது இந்த தீபத்தை நீங்க ஏத்தணும். சரி, என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு பெரிய அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அந்த அகல் விளக்குல முதல் நாளே தண்ணீர்ல ஊற வைத்து எடுத்துக்கோங்க. இதற்கப்புறமா அந்த அகலிற்கு மஞ்சள், குங்குமம், பொட்டு எல்லாமே வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை நீங்க எந்த நாள்ல வேணாலும் ஏற்றலாம். ஆனா காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்றுங்க. தினமும் தீபம் ஏற்றலாமா இந்த தீபத்தைனா? தாராளமாக ஏற்றலாம். மார்கழி மாதம் தொடங்கிய நாள் முழுதே இந்த தீபம் ஏற்றினால் நல்லது. இந்த பதிவை நீங்க மார்கழி மாதம் முடிவதற்குள்ளாக பார்க்குறீங்க அப்படின்னா அப்பொழுதிலிருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல அதிகாலை வேளையில இந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பிங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இலை எடுத்துக்கோங்க. முக்கியமா வாழை இருந்தால் நல்லது. வாழை கிடைக்கலன்னா வெற்றிலை எடுத்துக்கோங்க. சிறிதளவு வாழை கொஞ்சம் எடுத்துட்டு அதுல நெல் மணிகள் வச்சிருங்க. இந்த தீபம் ஏற்றக்கூடிய நேரம் அதிகாலை வேளை, பிரம்ம முகூர்த்த வேலை தான். வீட்டு பூஜை அறையில முதலில் தீபம் ஏற்றுங்க. இதற்கப்புறமா தரையில ஒரு மனை வைத்து மனையின் மேல கோலம் போட்டுக்கோங்க. அதன் மேல வாழை வைங்க. இந்த வாழை இலையின் மேல நெல் மணிகளை நீங்க பரப்பி விட்டுடுங்க. இந்த அகல் தயார் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அதாவது அகண்ட விளக்கு, அதை அதன் மேல வச்சிருங்க. நல்லா தடிமனான பஞ்சு திரி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை நீங்க ஏற்றிய நாள் முதல் மூன்று நாட்கள் தொடர்ந்து எரியணும். அதாவது மூன்று நாட்கள் எண்ணெய் நிரப்பி இந்த தீபத்தை ஏற்ற வைங்க. தீபம் எரிந்து கொண்டு இருக்கும் போது அணையாதவாறு திரும்பவும் எண்ணெய் ஊற்றி கொள்ளுங்கள். திரியும் அதற்கேற்ற மாதிரி தடிமனாக போடுங்க. இந்த தீபம் தொடர்ந்து மூன்று நாட்கள் உங்களுடைய வீட்டில் ஏற்றும் பொழுது உங்களுக்கு செல்வ நிலை உயர ஆரம்பிக்கும். இந்த தீபம் மூன்று நாட்களாவது தொடர்ந்து எரியணும்.
அதற்கப்புறமா நீங்கள் இந்த தீபத்தை குளிர வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கின்ற நெல்மணிகளை நீங்கள் வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த மார்கழி மாதத்தில் மூன்றே மூன்று நாட்கள் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றினாலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதிகாலை வேளையில் அதற்கப்புறமா தொடர்ந்து இந்த அகல் விளக்கை பயன்படுத்தி நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தினமும் ஏற்றுகின்ற விளக்காக நீங்கள் ஏற்றினாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த தீபம் எரியும் பொழுது அதற்கு முன்பாக உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அதை நீங்கள் மனதார நினச்சிக்கோங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். நினைத்ததை தரக்கூடிய அற்புதமான தீப வழிபாட்டு முறை. மார்கழி மாதம் மூன்று நாட்களில் ஏற்றினால் மிக அதிக பலன்கள் பெறலாம். ஆரம்பிக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய நாள். இந்த பதிவை நீங்கள் பார்த்த பொழுதே ஆரம்பிக்க ஆரம்பிக்கலாம். அதிகாலை வேளையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை ஆரம்பிங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு தினமும் மார்கழி மாதத்தில் கோவிலுக்கு சென்று அங்கேயும் பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் செய்துட்டு வாங்க. இப்படி செய்தால் நம்ம வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். வாசல்ல எத்தனை தீபம் ஏற்றணுமா அப்படின்னு நிறைய பேர் மார்கழியில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள்ல கேட்டிருக்கீங்க. அதாவது நிலைவாசல்ல இரண்டு தீபம் ஏற்றணும். அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இரண்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வாசல்ல கோலம் போட்டதுக்கு அப்புறமா இந்த தீபத்தை ஏற்றுங்க. அடுத்தது பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. நித்திய தீபம் காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு ஏற்றுவீங்க. அதனுடன் சேர்த்து இந்த நெல் தீபத்தையும் ஏற்றி பாருங்க. இதுவும் உங்களுக்கு மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஒரு தீபம். இதன் மூலமாக பணம் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.